பாண்டி முனீஸ்வரர் கோவில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளியம்மாள் பெரியசாமி தம்பதியர் கரூரிலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக madurai க்கு வந்தனர். வழியில் இருட்டி விட்டதால் மாட்டுத்தாவணி அருகே உள்ள மானகிரியில் தங்கினர். அப்போது வள்ளியம்மாள் கனவில் முனிவர் தோன்றி, நான் madurai யை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன், கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்துக்காக மறுபிறவி எடுத்துள்ளேன். அந்த பாவத்தின் நிவர்த்திக்காக இதே இடத்தில் ஈசனை நோக்கி எட்டு அடி மண்ணுக்குள் தியானம் செய்து வருகிறேன். என்னை மீட்டு எடுத்து வழிபட்டால் உங்களின் குடும்பத்தை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன் என்று கூறி மறைந்தார். அதன் அடிப்படையில் ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி வள்ளியம்மாள் கனவில் சாமி சொன்ன இடத்தை தோண்டிய போது அங்கே மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, அடர்ந்து நீண்ட ஜடாமுடியோடு சுவாமி சிலை சம்மணம் இட்ட தவக்கோலத்தில் கிடைத்தது. அந்த சிலையை வெளியே எடுத்து வைத்து கும்பிட தொடங்கினார்கள். அவர்தான் இந்த கோவிலின் தெய்வமான பாண்டி முனீஸ்வரர்.
மாமதுர சாமி மாமதுர பாண்டி மாமதுர.